அதாவது உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் இந்த இருபத்தி ஆறு பேரை கொன்ற ஐந்து தீவிரவாதிகளை தேடி கண்டுபிடித்து அவர்களை சட்டத்திற்கு கீழ் கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கார். Karur member of parliament Jothimani அவர்களை நான் கேட்கும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஏன் பாகிஸ்தான் அட்டாக், எவ்வளவு பேர் பாம்பேல இறந்திருக்காங்க, ஏன் நீங்க அட்டாக் பண்ணல? பயிற்சி முகாம்களும் தரைமட்டமாக்கப்பட்டது. ஒன்பது முகாம்களையும் தாக்குவதற்கு முன்பு போட்டோவும் தாக்கிய பிறகும் இந்த லாய்ட்ரிங் முனிஷன்ஸ் இந்த ட்ரோன்ஸு படம் எடுத்து ஜோதிமணி போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த இருக்கு தாக்குவதற்கு முன்பு உள்ள போட்டோ, தாக்கின பிறகு இந்த இருக்கு போட்டோன்னு ஒன்பது போட்டோ காட்டியிருக்கோம். இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் மதத்தின் அடிப்படையிலே இருபத்தி ஆறு பேருக்கும் கல்மா படிக்க தெரியாது என்பதனை உணர்ந்த பிறகு அவர்களை மறைவிற்கு எடுத்து சென்று அவருடைய இஸ்லாமிய வழிப்படி ஏதாவது செய்திருக்கின்றார்களா என்பதை பார்த்த பிறகு அவர்களை அவருடைய குடும்பத்தாரின் பெண்களின் எதிரிலேயே அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பெண்களை போய் மோடியிடம் கூறுங்கள், நாங்கள் இதை செய்திருக்கின்றோம், இன்னும் செய்வோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த ராகுல் காந்தி என்ன செஞ்சாரு? இந்த ஜோதிமணி மேடம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? இருபத்தெட்டு ஜவான்கள், நாற்பது ஆபீசர்ஸ், நாற்பது பேரும் நியூக்ளியர் பாம் இயக்குவதற்கு பயிற்சி எடுத்த ஆபீசர்களை கொண்டிருக்கின்றோம். பேப்பரை படிக்க சொல்லுங்க ஜோதிமணி அவர்களை. சும்மா போய் எப்படியாவே கஷ்டப்பட்டு டெல்லியில உட்காந்து சீட்டை வாங்கிட்டு இங்க வந்து திமுக ஆதரவுல ஜெயிச்சுட்டு இப்படி எல்லாம் பேசக்கூடாது. எப்படி வந்து அம்மன் தோட்டா துறைமுகத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி குவாட்டாங்கிற ஊர்ல பலூச்சிஸ்தான்ல துறைமுகத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க. சைனாவோட பலத்தோட வைத்துக்கொண்டு பலூச்சிஸ்தான் இன்னமும் அவர்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இரண்டு மூன்று ஆண்டுகளிலே தனி நாடாக ஆகிவிடும்.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ராமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு மே பனிரெண்டு இந்திய பாகிஸ்தானுடைய தாக்குதல் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே வந்து நிறுத்தம் செஞ்சிருந்தாங்க. இதுல இன்னைக்கான பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அது ஏன் தள்ளி வைக்கப்பட்டது?
இல்லை, ரெண்டு டிஜிஎம்மும் பேச போறாங்க.
அதுதான் எப்போ, ஏன்னா காலையிலேயே இது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
அது என்ன, நேற்று they violated the ceasefire Pakistan.
ம்
Amritsar, Jammu Kashmir, Poonch area எல்லா இடத்துலையும் ட்ரோன்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸ்மால் ஆர்ம்ஸ் ஃபயரிங் செஞ்சுருக்காங்க.
என்னென்ன major turn around of this conflict, அது என்னென்னா இந்தியா வந்து அவங்களோட நியூக்ளியர் பாம் வச்சிருக்க ஒரு ஹில் பகுதி இருக்கு, கிரானான்னு பேர். கிரானா பகுதியில் சர்கோதாங்கிற ஒரு ஏர்போர்ட் இருக்கு, மிலிட்ரி ஏர்போர்ட். அதுக்கு பக்கத்தில் இருக்க கிரானா ஹில்ஸில் டனலில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ட்ரெயின்லாம் போகும். ஒரு பெரிய மலை இருக்குது, அதை குடஞ்சி ட்ரெயின் போகும், டிராஃபிக் போகும், டிரான்ஸ்போர்ட்ஸ்லாம்.
ம்.
அந்த பகுதியில் they had lot many bombs. அவங்கள்ட்ட மொத்தம் நூற்றி எழுபது அட்டாமிக் பாம் இருக்கு. இந்தியாவில் ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலுன்னு பேப்பரில் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு கூட கூட இருக்கலாம், ஏன்னா அதை வந்து உண்மை சொல்ல மாட்டாங்க. So both are nuclear states. மொத்தம் வேர்ல்டுலேயே ஒம்பது நியூக்ளியர் கண்ட்ரிஸ் தான் இருக்காங்க. அதில் ரெண்டு வந்து former India, Pakistan it was part of former India and India. So ரெண்டு அந்த வகையில் நம்ம மகிழ்ச்சி தான் அடையணும். நரேந்திர மோடி அவர்கள் ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுது அவர் வந்து இந்த இருபத்தி ஆறு பேர் இறந்த செய்தியை கேட்ட பிறகு ஆங்கிலத்தில் மூன்று வரிகள் சொன்னார். அதாவது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த இருபத்தி ஆறு பேரை கொன்ற ஐந்து தீவிரவாதிகளை தேடி கண்டுபிடித்து அவர்களை சட்டத்திற்கு கீழ் கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கார். அதேபடி முன்னெல்லாம் அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டுல, ரொம்ப பின்னாடியெல்லாம் போக வேண்டாம், ரெண்டாயிரத்தி எட்டுல மன்மோகன் சிங்கோட யூபிஏ அரசாங்கம் மத்தியில், விலாஸ்ராவ் தேஷ்முக்கோட அரசாங்கம் மகாராஷ்டிராவில், பாம்பேல கரெக்டா ஒரு ஏழு எட்டு பத்து பேர் தான் இறங்குனாங்க. போட் வழியா வந்திருக்காங்க.
ம்.
யோசிச்சு பாருங்க என்ன மாதிரியெல்லாம் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அங்கே வந்து பிளானிங் பண்றாங்கன்னு. ஆறரை லட்சம் கோடி ரூபாய் நம்ம இந்திய ராணுவத்தோட பட்ஜெட் எவ்ரி இயர். நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த வருடம் ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஆறரை லட்சம் கோடி இதுக்கு, அதுல ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வந்து ராணுவ தளவாடங்களை வாங்குவதற்கான பட்ஜெட். மற்றதெல்லாம் அத்தியாவசிய செலவுகள். காரணம், கிட்டத்தட்ட பதினெட்டுல இருந்து இருபது லட்சம் கால படை வீரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய உணவு, சம்பளம், போக்குவரத்து அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிச்ச ரூபா அதுக்கு தான் போகுது. பேசிக் செலவுகள் இருக்கு, upkeep upkeep of the in establishment, construction works, அதெல்லாம் பண்ணுறதுக்கு மிச்ச பணம் போகுது. ஸோ ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய்க்கு இராணுவ தளவாடங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கின்றோம், வெளிநாட்டிலிருந்து வாங்கி கொண்டிருக்கின்றோம்.
இப்போ நீங்க வந்து நம்மளுடைய இந்தியா கிட்ட என்னென்னலாம் இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ நடந்த போர்ல எக்கனாமிக்கலாகவே வந்து பாகிஸ்தான் வந்து பின்தங்கி தான் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அ- அகமது ஷெரீப் அவர்கள் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நாங்க இந்தியாவை பழி தீர்த்து விட்டோம், நாங்கள் நினைத்ததை நடத்தி விட்டோம் அப்படின்னு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ், உங்களை போன்ற சோஷியல் மீடியா, அதாவது யூடியூப் டிவிகள் மற்றும் ஜென்ரல் சன் டிவி அந்த மாதிரி எத்தனையோ டிவிலாம் இருக்குது. இந்தியா டுடே அவங்களாம் இருக்காங்க. எல்லா டிவியும் அது போக யூடியூப்பில் ஏகப்பட்ட பேர் சோஷியல் மீடியா பீப்புள் இருக்காங்க. அதெல்லாம் ஃபால்ஸ் ப்ரொபகண்டா. அவங்களாம் பழியும் தீக்கல, ஒன்றும் தீக்கல.
ம்.
ஒரு ட்ரோன் கூட இந்தியாவில் வந்து இறங்கி தாக்கலை. ஒன்றே ஒன்று ஜம்மு காஷ்மீர் ஜம்மு ஏர்போர்ட்டில் விழுந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கு கன்ஃபர்ம்டு news கிடையாது. மற்றபடி அவங்களோட எல்லா ட்ரோன்ஸையும் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கோம் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, அவர்களுடைய மூன்று ஃபைட்டர் ஜெட் பிளேனை ஆகாயத்திலேயே நம்ம வந்து தாக்கி அவங்கள வந்து வீழ்த்தியிருக்கோம். ஒன்று ஜேஎஃப் செவன்டீனு, ரெண்டு J F seventeen aircraft, Chinese aircraft, J seventeen F aircraft, இன்னொன்று எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்கன் ஏர்கிராஃப்ட்.
ம்.
இது ரெண்டு, இது மூன்று. அது போக சொல்லப்படாத சில ஏர்போர்ட்டுகளை தாக்கி இருக்கிறதுல நிறைய ஏர்கிராஃப்ட் டேமேஜ் ஆகிருக்கு, நிறைய படங்கள் வருகின்றன. பட் கன்ஃபார்ம் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகுது எல்லாமே. ஏன்னா அவங்களும் பொய்ய சொல்கிறாங்க, அதனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஷாபாஸ் ஷெரீப் சொல்வது முற்றிலும் பொய்யானது. அவர்கள் எந்த விதத்திலையும் இந்தியாவே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மாதிரி ஒரு பெரிய ராஜதந்திரி இருக்க முடியாது. அவங்க தான் maximum contributed to the International Monetary Fund. ஐஎம்எஃப்க்கு maximum பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப்.
ம்.
அவங்க போர்டு, ஐஎம்எஃப் போர்டில் அமெரிக்காவில் இருக்கிறவங்க மூணு நாலு பேர் இருக்காங்க. இந்தியாவிலேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான், ஒரே ஒரு போர்டு மெம்பர் தான் இருக்காங்க. ஸோ ஐஎம்எஃப் வந்து two point three billion dollar release பண்ண சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காரு அமெரிக்கா ட்ரம்ப். ஏன்னு ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் ஆச்சரியப்படியும். உங்கள் நேயர்களுக்கு ராஜகோபால் சொல்வது போல் ஸ்கூப் செய்தி சொல்வது என்ன என்னவென்றால், இந்த ரெண்டு புள்ளி மூணு கோடியில் ஒன்று புள்ளி மூணு கோடிக்கு இராணுவ தளவாடங்கள் அமெரிக்காவிலிருந்து வாங்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றார் ட்ரம்ப். யாருக்கு? ஷாபாஸ் ஷெரீஃபுக்கும் ஆசிம் முனீருக்கும். ஸோ ஒரு பில்லியன் டாலர்னா இந்திய ரூபாயை நான் சொல்கிறேன், ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி ரூபா,
இப்ப அவங்க ஏற்கனவே இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா, அதான் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் வந்து கடனாக வந்து கேட்டிருப்பதாக உலக நட்பு நாடுகளோட கேட்டிருக்காங்க.
எண்பதனாயிரம் கோடி ரூபா, சாரி. ஆமாம் ஆமாம், கரெக்டு.
ம். இப்போ அவங்க அமெரிக்கா தருவதாக வந்து ஒப்புக்கொண்டாச்சு இல்லையா? அவங்க ஏற்கனவே ஒத்துக்கிட்டாங்க இல்லையா?
ஆமாம், அவங்க வந்து ஐஎம்எஃப்லேருந்து ரிலீஸ் பண்ணி அதில் பாதி பணத்தை இராணுவ தளவாடங்கள் வாங்குவதற்கு உபயோகிக்க வேண்டும். ஏன்னா அவர் எக்கானமிக்கை எந்திரிக்க வைக்கணும். இப்போ ஆல்ரெடி சைனாவோட டேரிஃப், கஸ்டம்ஸ் டியூட்டி, டேரிஃப்னா கஸ்டம்ஸ் டியூட்டி வாரில் இருக்கார். நம் நாம் நாற்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு அஞ்சு ஸ்குவாட்ரன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கியிருக்கோம். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்னன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்.
அமெரிக்கா தான் நம்மளுடைய தாக்குதல், பாகிஸ்தான் இந்தியாவுக்கிடையே வந்து தாக்குதலை வந்து நிறுத்தி கொள்வதாக ஒரு அறிவிப்பை வந்து அவங்க தான் முதல்ல வெளியிட்டாங்க. ஏன் அந்த அறிவிப்பை ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்கா வந்து ஏன் அதை வெளியிடணும்? ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாமே இந்த கேள்வி வந்து மோடி அவர்கள் கிட்ட வந்து வச்சிருக்காங்க.
எல்லாம் என்னென்ன ஒன் அப்மேன்ஷிப் அப்படின்னா, ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கோம், ஐம்பது பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு கேள்வி வாத்தியார் கேட்குறாரு.
ம்.
டக்குன்னு ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் எந்திரிச்சு, பிரைட் ஸ்டூடெண்ட் சொல்லக்கூடாது, ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட் எந்திரிச்சு அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவார். Sir, he wants to prove that he is better than the others. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, ஏகப்பட்ட ஜெட்டுகளை அவங்களோட ஏர்போர்ட்லேயே நம்ம இது we have already damaged the aircrafts.
இப்போ இன்னைக்கு இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது என்ன மாதிரியான, ஏன்னா மோடி அவர்கள் வீட்டுலதான் வந்து இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்ப இதுல என்ன மாதிரியான ஒப்பந்தங்கள் வந்து இரு நாடுகளும் போட்டுக்குவாங்க?
ஒப்பந்தங்கள், மொத ஒப்பந்தம், we will treat any terror attack in the Indian soil by the Pakistanis will be treated as a act of war. ஆங்கிலத்தில் உங்க நேயர்களுக்கு நான் சொல்கிறேன், ஆக்ட் ஆஃப் வார். அதாவது பழைய மாதிரிலாம் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் இடையில கேட்டதுனால நான் முடிக்கல. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாம்பேல நடந்த தொடர் குண்டு வெடிப்பில், ஏன்னா நீங்கள் மோடியோட அரசாங்கத்திற்கும் காங்கிரஸ் தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்த அரசாங்கத்திற்கும் பயங்கர வித்தியாசம். அவங்க வந்து ஒரு நேஷனலிஸ்டா இல்லை. ஏன்னா ராகுல் காந்தியோட ஹெரிட்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஹெரிட்டேஜ், நீங்களாம் படிச்சிருப்பீங்க.
இப்ப நீங்க அவங்க தான் சொல்றாங்க மோடி அவர்கள்.
ரெண்டாயிரத்தி எட்டுல அவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், ரெண்டாயிரத்தி எட்டுல ஏன் தாக்கல? தாஜ் ஹோட்டல் அப்படியே எரிஞ்சு விழுந்துச்சு. நரிமேன் ஹவுஸ்ன்னு யூதர்கள் தங்கக்கூடிய இடத்தையும் தாக்கியிருக்காங்க, யூதர்கள், ஜூஸ்.
ம்.
அடுத்தது விக்டோரியா வீட்டி ரயில்வே ஸ்டேஷனை தாக்குனாங்க. போகிற இடமெல்லாம் சுட்டுக்கிட்டு போனேன். நம்ம கசாப் அப்துல் அப்துல் கசாப் கசாபுங்கிற ஒருத்தருக்கு ப்ராப்பர் அவர் ஒருத்தர் தான் உயிரோட பிடிச்ச, மிச்சவங்களெல்லாம் we have we have eliminated. Other terrorist were eliminated. So இந்த கசாபுங்கிறவருக்கு நீதிமன்றத்தில் வச்சு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. கரெக்டா இல்லையா? ஏ ஆனால் அன்று பாட்டில்ங்கிற உள்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணார். அடுத்தது Vilasrao Deshmukh chief minister of Maharashtra resign பண்ணார்.
ம்.
அப்புறம் பி சிதம்பரத்திட்ட இருந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டரியை மன்மோகன் சிங் எடுத்துக்கிட்டார். இது மூணு தான் பண்ணாங்களே ஒழிய பாகிஸ்தான் மேல ஒரு சின்ன குண்டு கூட போடல.
ம்.
நான் இப்ப அந்த காங்கிரஸ் ராகுல் காந்தி இப்ப சொல்றாரு, ஏன் ட்ரம்ப் வந்து முதல்ல செய்தி சொன்னார்னு கேட்கிறாருல.
இப்போ அவங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி அவர்கள் ஜோதிமணியும் ஜோதிமணியும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. பாகிஸ்தான் கிட்ட உங்களோட உங்களால வந்து மாஸ் காட்ட முடிஞ்சதா? ஒண்ணுமே பண்ணல, போய் போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு வந்தீங்கல்ல, மோடி எல்லாம் வேஸ்ட்டுங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க.
அத நம்ம அத அவங்களுக்கு நான் ஜோதிமணி அவர்களை Karur member of parliament Jothimani அவர்களை நான் கேட்கும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லு. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ஏன் பாகிஸ்தானை அட்டாக் பண்ணல? எவ்வளவு பேர் பாம்பேல இறந்துருக்காங்க, ஏன் நீங்க அட்டாக் பண்ணல?
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு ஊரி அட்டாக் நடந்த உடனே பதினாறு கிலோமீட்டர் அலாங் the Jammu Kashmir எல்லையில நம்மளுடைய இந்திய இராணுவம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி காலாட்படைகள் அவர்களுடைய எல்ஓசியை கடந்து போய் அங்கு இருக்கும் அனைத்து பாகிஸ்தானிய வீரர்களையும் கொன்று மீண்டும் திரும்பி வந்திருக்கின்றார்கள். அதற்கு இதே காங்கிரஸ் ப்ரூஃப் கேட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் பயம். ஏன்னா ஐம்பத்தாறு இன்ச்சு செஸ்ட் மோடின்னு கேலி பண்ணவங்க இவங்க. நான் கேட்கறது ரெண்டாயிரத்தி எட்டுல ஏன் போய் நீங்க பாகிஸ்தானை ஒன்றும் பண்ணாம சும்மா ரெட்டாரிக் வாய் வார்த்தையில இனிமேட் பண்ணக்கூடாது இனிமேட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
இவ்வளவு
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா அட்டாக் நடந்துச்சா இல்லையா? எத்தனை ராணுவ ஒரு ஒரு நாற்பது பாராமிலிட்டரி வீரர்களை கொன்று குவித்தார்கள். அப்ப என்ன, புல்வாமா அட்டாக்குக்கு பதிலடியாக பாலக்கோட்டில் நூத்தி தொண்ணூத்தி மூணு தீவிரவாதிகளை கொண்டிருக்கின்றோம் இந்தியா.
ம்.
பாலக்கோட் என்கின்ற தீவிரவாத பயிற்சி முகாமை தரைமட்டமாக்கிட்டு இருக்கு. அதுக்கு போட்டோ கொடுத்தோம். ஸோ அதனாலதான் லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ்னா it is a drone which has cameras, radars and all that. So முதல்ல இந்த ஒன்பது தீவிரவாத முகாம்களையும் பதினைந்து நாட்களுக்கு பிறகு இருபத்தி ரெண்டுலேருந்து பதினஞ்சை கூட்டிக்கிங்க. ஸோ பதினைந்து நாட்களுக்கு பிறகு இந்த ஒன்பது தீவிரவாத முகாம்களையும் இந்தியா தாக்கி தரைமட்டமாக்கி கிட்டத்தட்ட நூறு தீவிரவாதிகளை கொன்றிருக்கின்றது. நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் முறை ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு மீட்டிங்கில் மூணு நாள் முன்னாடி சொல்லியிருக்காரு. அதாவது குவா குவாலிட்டி கண்ட்ரோல் மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு, நூறு பேரை கொன்றிருக்கிறோம் அப்படின்னு.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்கன்னா லாய்ட்ரிங் மிஷன் ட்ரோன்ஸ் அனுப்பிச்சு தாக்கு இருபத்தைந்து நிமிடங்களிலே ஒன்பது பயிற்சி முகாம்களும் தரைமட்டமாக்கப்பட்டது. ஒன்பது முகாம்களையும் தாக்குவதற்கு முன்பு போட்டோவும் தாக்கிய பிறகும் இந்த லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ் என்ற ட்ரோன்ஸு படம் எடுத்து ஜோதிமணி போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த இருக்கு தாக்குவதற்கு முன்பு உள்ள போட்டோ, தாக்கின பிறகு இந்த இருக்கு போட்டோன்னு ஒன்பது போட்டோ காட்டியிருக்கோம். பல போட்டோ, ஒன்பதுல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் அது பாட்டுக்கு செகண்ட்ஸ்ல ஒரு போட்டோ எடுக்கும்.
ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவே இல்லை அப்படின்னும், இதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் தலையிட்டாங்க அப்படின்னா அவங்க தலையே இருக்காது அப்படின்னு கிரீன் சிக்னல் மோடி அவர்கள் காட்டியிருப்பதாகவும், இதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து நம்ம எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஆஹ் பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நடந்திருக்கிறதாகவும் வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்குல்ல சார். இப்ப பாகிஸ்தான் வந்து நம்மளோட திரும்பவும் மோத வருவாங்களா, இல்ல வந்து இந்த ஆபரேஷன் ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலன்னு சொல்றாங்களே, அப்படின்னா தாக்குதல் இன்னும் இருக்கா?
சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் கையெழுத்து இடும் வரைக்கும் ஆப்ரேஷன் சிந்தூர் ஆனில் தான் இருக்கும், ஆஃப்ல எல்லாம் இருக்காது.
ம்.
காரணம், அதற்கு ஒரு நல்ல காரணம் சொல்கிறேனே. நம்ம அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் ஆக்ராவில் பர்வேஸ் முஷாரஃப் அப்படின்னு அவரும் ஒரு தளபதியாக இருந்து பிரதம மந்திரியாக இருந்து ஜனாதிபதியாக பாகிஸ்தானில் இருந்திருக்கிறார். அவரோடு ஆக்ராவில் கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் ஆக்ரா சம்மிட் என்று பெயர், ஆல்மோஸ்ட் கையெழுத்திட வேண்டிய அந்த அக்ரிமெண்ட்டை பாகிஸ்தானிய இராணுவம் அன்று இருந்தவங்க ஒத்துக்கல. ஏன்னா அவங்களுக்கு they have to keep it boiling. அப்போ தான் அவங்க பாகிஸ்தானிய இராணுவ தளபதிகள் வாழ் வாழ்வாதாரம் ஓடிக்கொண்டிருக்கும். The most corrupt army வந்து பாகிஸ்தான் ஆர்மி தான். பொலிட்டீஷியன்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது, அந்த அளவுக்கு மோசமான ஆட்கள் அவங்க.
ம்.
அதனால் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஆக்ரா சம்மிட் வந்து சைன் பண்ணுறாரு. சைன் பண்ணி சைன் பண்ணாமல் முடிவடையுது. உடனே அவர் வந்து தாக்குறாரு. எங்கே? கார்கில்ல.
ம்.
கார்கில்ல ஒரே மாசத்துல கார்கில்ல தாக்கு வந்து வார் நடக்குது தொண்ணூத்தி எட்டுல. ஸோ கார்கில் யுத்தம் நடந்தது. ஐந்து நாட்கள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஆக்ரா சம்மிட் அக்ரிமெண்ட் ஆகாத சூழ்நிலையில இருந்தாலும் ஓரளவுக்கு ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இனிமேட்டு நாங்கள் வந்து ஒழுங்காக நடந்துக்கிறோம், தீவிரவாதிகளை நாங்கள் இந்தியாவுக்குள்ளே அனுப்ப மாட்டோம். உலகுக்கே தெரியும் தீவிரவாதத்தின் உலகத்தினுடைய ஒரு மய ஹெட் குவார்ட்டர்ஸாக விளங்குவது நமது பாகிஸ்தான். பாகிஸ்தானில் தான் மேக்சிமம் டெரரிஸ்ட் உண்டாகிறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க. இவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட அவங்க பாகிஸ்தானிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குவாசா என்ன சொல்லியிருக்காரு, மூன்று டிகேட்ஸ் முப்பது ஆண்டு காலமாக we have been dirty work. யாருக்கு? அமெரிக்காவுக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு மேற்கத்திய நாடுகளுக்கும் செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு. அப்போ அது என்ன சொல்லுது? அதனால் பாகிஸ்தானிய நம்ம கலோக்கியலாக சொல்லணும்னா நயா பைசா கூட நம்ப முடியாது.
ம்.
என்னைக்கு வேணால் எது வேணால் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேண்டியது ஏதாவது, ஏன்னா பாகிஸ்தான் ஆர்மி ஒரு த்ரைவிங் ஆர்மியாக இருக்கணும். பாகிஸ்தான் ஆர்மி வந்து ஜனநாயகத்தை அடக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய முக்கியத்துவம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுடைய பேச்சு இந்த போல் நியூஸ் பேப்பரில் அடிபட்டுக்கினே இருக்கணும்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காஷ்மீர் இஷ்யூவை அப்படியே வச்சுக்கினே இருப்பாங்க. எவ்வளோ நல்ல நல்ல தளபதிகள்லாம் வேணாம், இதோட முடிச்சுக்கணும், ஒழுங்காக டெவலப்மெண்ட் பார்ப்போம். இருக்கிற அதாவது கையேந்தும் நிலையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஒரு யுத்தத்தை நடத்த முடியுமா என்று அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ட்ரம்ப் ஏன் முந்திக்கினார்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி முந்திக்கிட்டாரு. எப்படின்னா பாகிஸ்தான் வந்து ஃபோன் பண்றாங்க, ரூபியோ மார்க்கோ அப்படின்னு. மார்க்கோ ரூபியோங்கிறவர் அங்கே உள்ள வெளியுறவுத்துறை அமை அமைச்சர் எங்க அமெரிக்காவில். அவருக்கு டெலிஃபோன் செஞ்சு, இந்த மாதிரி எங்களால் தாக்கு பிடிக்க முடியல இந்திய இராணுவத்தை, எங்களுக்கு எப்படியாவது ஒரு சீஸ் ஃபயர் புரோக்கரிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க தான் கேட்குறாங்க.
ம். ம்.
நம்ம ஒன்றும் கேட்கல. அவங்க தெளிவாக மார்க்கோ ரூபியோ நம்மளுடைய ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் பேசி இந்த மாதிரி அவங்க சீஸ் ஃபயர் கேட்குறாங்க, என்ன சொல்றீங்கன்னு. We are we are agree they want ceasefire. நல்லா வார்த்தையை கவனிக்கணும். அதாவது இங்கே ஹிந்தி இங்கிலீஷ் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். If they want ceasefire அப்படின்னா யார்? பாகிஸ்தானியர்கள் போர் நிறுத்தத்தை விரும்பினால், ஆப்ரேஷன் சிந்தூர் நிறுத்தத்தை விரும்பினால் நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றோம் தான் சொல்றாங்க. ஸோ நம்ம போய் எந்த நாட்டையும் முதல்ல அழகாக வெளியுறவுத்துறை துறை துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் we don't want preachers, we want only partners அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ப்ரீச்சர்ஸ்னா யாரு? போதனை செய்த செய்பவர்கள். இதை பண்ண அதை பண்ணு, ஏன் சண்டை போட்ட, ஏன் மிசைல்ஸை ஃபயர் பண்ண, அதே கேள்வியே பாகிஸ்தானை கேட்க மாட்டாங்க. ஏன் இருபத்தி ஆறு பேரை கொன்னீங்க? மதத்தின் அடிப்படையில் இந்த நாடு கொண்டாடப்பட்டது. மதத்தின் அடிப்படையில் புல்வா பகல்காம் நிகழ்ச்சி நடந்திருக்கு. உண்டா இல்லையா? உங்களுடைய நேயர்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் மதத்தின் அடிப்படையிலே இருபத்தி ஆறு பேருக்கும் கல்மா படிக்க தெரியாது என்பதனை உணர்ந்த பிறகு அவர்களை மறைவிற்கு எடுத்து சென்று அவருடைய இஸ்லாமிய வழிப்படி ஏதாவது செய்திருக்கின்றார்களா என்பதை பார்த்த பிறகு அவர்களை அவருடைய குடும்பத்தாரின் பெண்களின் மீது எதிரிலேயே அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பெண்களை போய் மோடியிடம் கூறுங்கள், நாங்கள் இதை செய்திருக்கின்றோம், இன்னும் செய்வோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த ராகுல் காந்தி என்ன செஞ்சாரு? இந்த ஜோதிமணி மேடம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? நான் இந்த கேள்வி கேட்கிறவங்க Thamarai TV மூலமா, இந்த மாதிரிலாம் இர்ரெஸ்பான்சிபிளா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசக்கூடாது.
கண்டிப்பா.
நம்மளுடைய நான் இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே வந்து இந்தியாவிற்கு துணையாக நிற்க வேண்டுமே ஒழிய இந்தியாவை தூக்கி பிடிக்க வேண்டிய ஒரு வாருன்னு வந்துருச்சுன்னா, ஒரு சிந்தூருங்கிறது it is an operation against terrorist, அதை மறந்துடக்கூடாது. ஆபரேஷன் சிந்தூர் என்பது தீவிரவாதிகளுக்கு எதிரான ஒரு நிகழ்வே ஒழிய அது வந்து ஒரு போர் யுத்தத்துக்கான அறைகூவல் அல்ல. அதனால இதில் நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒன்பது தீவிரவாத இருபத்தி ஓரு தீவிரவாத முகாம்கள் இருக்கின்றன. அதுல ஒன்பது தான் தாக்கியிருக்கோம். இன்னும் இருபத்தொன்னு தாக்கணும்னா இன்னும் பலுச்சிஸ்தானுக்கு போகணும், கில்ஜிஸ்தானுக்கு போகணும், ஆப்கானிஸ்தான் பார்டர் வரைக்கும் போகணும். ஏன்னா அந்த தீவிரவாதிகள் ஆப்கானிஸ்தான்ல மற்ற இணைய பிற நாடுகளுக்கு அனுப்பக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒண்ணுக்கு மேல இருக்கு, நூறு கூட இருக்கலாம். சீக்கிரட்டா சின்ன சின்ன குழுக்களாவோட அவங்ககிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றலாம். அதனால அவ இருபத்தி ஒன்னையும் தாக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவோட எண்ணம். ஆனாலும் ஒன்பதை தான் தாக்கி இருக்கின்றார்கள். காரணம், யுத்தமாக மாறிவிடும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அழகாக நமது எக்ஸ் வெளியுறவுத்துறை துறை செக்ரட்டரி ஐஏஎஸ் அதிகாரி, அவர் பேரு மிஸ்திரி.
ம்.
மிஸ்திரி என்ன சொல்லியிருக்காரு? We have done a ப்ரொவோகேட்டிவா, அதாவது யுத்தம் நிகழக்கூடிய வகையில் அவர்களை செய்யாமல், அந்த நிகழ்வை செய்யாமல் ஒன்பது டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பயிற்சி முகாம்களை தரைமட்டமாக்கியது ஒரு ப்ரொவோகேட்டிவான செயல் இல்லாமல், ஒரு அதே சமயம் இருபத்தி ஆறு இந்து உயிர் இந்துக்களுடைய உயிர்களை எடுத்ததற்கு தீவிரவாத செயலுக்கு பதிலடியாக நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். புல்வாமா அட்டாக்குக்கு பாலகோட்டில் ஸ்ட்ரைக் பண்ணோம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு. ஊரி அட்டாக்குக்கு எல்ஓசியில் இருக்க எல்ஓசிலேருந்து உள்ள பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் அட்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ ஒன்பது இடங்களை அட்டாக் பண்ணி அவங்க திருப்பி திருப்பி நம்மளை அட்டாக் பண்ணமோ, நம்மளும் அவங்களோட ஏர் பேஸு, நியூக்ளியர் பேஸ் எல்லாம் நம்ம தாக்கியிருக்கோம்.
ம்.
நாற்பது ஆபீசர்ஸை கொண்டிருக்கோம். இது இது என்ன இதுவா? ஜோதிமணி இதுக்கு பதில் சொல்லணும். இருபத்தெட்டு ஜவான்கள், நாற்பது ஆபீசர்ஸ், நாற்பது பேரும் நியூக்ளியர் பாம் இயக்குவதற்கு பயிற்சி எடுத்த ஆபீசர்களை கொண்டிருக்கின்றோம். பேப்பரை படிக்க சொல்லுங்க ஜோதிமணி அவர்களை. சும்மா போய் எப்படியாவே கஷ்டப்பட்டு டெல்லியில உட்காந்து சீட்டை வாங்கிட்டு இங்க வந்து திமுக ஆதரவுல ஜெயிச்சுட்டு இப்படி எல்லாம் பேசக்கூடாது. திமுக ஆதரவுல இருந்தாவே செஷனிஸ்ட் இது எண்ணங்கள் வந்துடும். ஒரு நாடு வந்து வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டு இருக்க வேண்டும். வலிமையான ஒரு இராணுவம் இருக்க வேண்டும், வலிமையான ஒரு பொருளாதாரம் இருக்க வேண்டும். இரண்டுமே இந்தியாவுக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பதிமூணாவது இடத்துல இருந்து அஞ்சாவது இடத்துக்கு நம்ம வந்து almost three point nine four trillion dollar எக்கானமியா மாறிட்டோம். அவங்க இன்னும் ஒரு ட்ரில்லியன் டாலர் கூட கிடையாது பாகிஸ்தான்.
ம்.
அவங்களோட காலாட்படை, கப்பற்படை, விமானப்படை மூணும் சேர்த்து அஞ்சு லட்சம் கூட கிடையாது. நம்மள்ட்ட இருபது லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களோட பட்ஜெட் வந்து இராணுவ பட்ஜெட்டு ஒரு லட்சம் கோடி கூட கிடையாது. நம்ம விட்டு ஆறரை லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கும் நமக்கு ஈக்குவலே இல்லை. ஒரு ஆட்டம் பாம்பை வச்சிருக்கிறதுனால அவங்க ஒன்றும் சுப்பீரியர் ஃபோர்ஸ் எல்லாம் சொல்லிட முடியாது. அவங்க வந்து சாதாரண வாழ்வு அங்கே வந்து பஞ்சாபுல அது வந்து நான்கு நாடுகளாக துண்டாடப்படுவதற்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. பலுச்சிஸ்தான்ல பயங்கரமான கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து சண்டையிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் பாகிஸ்தானோடு இருப்பதற்கு விருப்பம் இல்லை. அதுபோல கில்ஜிஸ்தான், அதுபோல சிந்து, அப்புறம் கைபர் பஷ்டுகா அப்படின்னு நாலு நாடு, மொத்தம் அஞ்சு நாடாயிரும் போய்க்கினே இருக்கு. இன்னும் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துல அஞ்சு நாடா பாகிஸ்தானா மாறுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தானே.
ம்.
ஏன்னா பஞ்சாபை சேர்ந்த அனைத்து நபர்களும் இராணுவத்திலே உயர் அதிகாரிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த, அதாவது பாகிஸ்தானோட பஞ்சாப் மாநிலம், நம்ம பஞ்சாப்ல பாகிஸ்தான் இரண்டாக, பஞ்சாப் இரண்டாக துண்டாடப்பட்டது பார்ட்டிஷன்ல.
ம்.
எங்கேயாவது நான் உங்க நய நேயர்களை கேட்கின்றேன், யூரோப்ல ஒரு நாடை காட்டுங்க. இங்கே ஒரு ஒரு போர்ஷன், ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு கழு தாண்டி ஒரு போர்ஷன் இருக்கா ஒரு நாடு? கிடையாது. ஏதாவது ஐலண்ட்ஸ் வேண்டாம் இருக்கலாம். ஆனால் ஒரு நிலப்பரப்பு ஒரே நிலப்பரப்பாக கூட பிரிட்டிஷார் பிரிக்கல. ஏன்னா இருபது பர்சன்ட் இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் ஈஸ்ட் பாகிஸ்தான்லே, இருபது பர்சன்ட்டுக்கு மேல இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் வெஸ்ட் பாகிஸ்தான்ல. பாகிஸ்தான் முகமது ரிலிஜன்னா டூ நேஷன் தியரியை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாட்டை துண்டாடினாங்களா இல்லையா? இது ஒரு நாடாக தானே இருந்தது. இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா சிந்தூருங்கிற ஏன் பேர் வச்சாங்கன்னா, பலுச்சிஸ்தான்ல ஒரு அருமையான ஒரு அம்மன், அந்த பேரை படிச்சா இப்ப ஞாபகம் வர மாட்டேங்குது, அந்த அம்மன் அங்க இருக்காங்க. அந்த கோயில்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு அந்த திருவிழா டயத்துல ஒரு லட்சம் இந்துக்கள் அங்க வருவாங்க, பாகிஸ்தானிய இந்துக்கள் பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த அம்மன் கோயிலுக்கு.
ம். ம்.
அதுல வந்து சிந்தூர்ல தான் அலங்காரமே பண்ணுவாங்க அந்த அம்மனை. அதனாலதான் சிந்தூர்னு வச்சிருக்காங்க. ஸோ பலுச்சிஸ்தான் இன்னும் இரண்டு மூன்று ஆண்டு already they have declared as a separate nation, நாங்கள் தனி நாடு என்று அறிவித்து விட்டார்கள். எனவே பலுச்சிஸ்தான் தனி நாடாக ஆவதற்கு இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள் தான் இருக்கின்றன. அதுதான் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் லேண்ட் பரப்பு. பாகிஸ்தான்ல இருக்க forty five percent land area belongs to Balochistan.
ம்.
குவாட்டான்னு ஒரு துறைமுகம் இருக்கு. சீனாவை வச்சுக்கின்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. உங்க நேயர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், சீனா தன்னுடைய ராணுவ தளவாடங்களை எக்ஸ்போர்ட் செய்வது எழுபது சதவீதம் ஒரு வருடத்திற்கு. அதாவது நூறு கோடி ரூபாய் எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னா ஒரு இருபதாயிரம் கோடின்னு வச்சுக்குவோம். அதுல பதினான்காயிரம் கோடி ரூபாய் ராணுவ தளவாடங்களை பாகிஸ்தானுக்கு எக்ஸ்போர்ட் செஞ்சுக்கிட்டு செவன்டி பர்சன்ட். அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப பாகிஸ்தான் அவங்களுக்கு மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன். அதனாலதான் பலூச்சிஸ்தானை வந்து வெளியே வர முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
எப்படி வந்து ஹம்மன் தோட்டா துறைமுகத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி குவாட்டாங்கிற ஊர்ல பலூச்சிஸ்தான்ல துறைமுகத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க. சைனாவோட பலத்தோட வைத்துக்கொண்டு பலூச்சிஸ்தான் இன்னமும் அவர்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இரண்டு மூன்று ஆண்டுகளிலே தனிநாடாக ஆகிவிடும். அது பாகிஸ்தானோட நிலப்பரப்புல ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எண்ணெய் வளம் இருக்கின்றது, அயனோர் இருக்கின்றது, தங்கம் இருக்கின்றது, அவ்வளவு. ஆனால் பாப்புலேஷன் மிக கம்மி. சாரி, இருபத்தி மூன்று பர்சன்ட் ஜிடிபி அங்கிருந்து வருது. ஏழு பர்சன்ட் பாப்புலேஷன் தான் அங்க இருக்காங்க.
ம்.
பத்து பர்சன்ட்னா ரெண்டரை கோடி, அங்க ஒன்றரை கோடி பஷ்டூன்ஸ் பலுஜு பலுஜிஸ்தான் காரங்க தான் இருக்காங்க. ஹிப்ரூ ஹிர்பூஇ அப்படின்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு. அதுல வந்து மலையாளம், தெலுங்கு, கன்னடம், தமிழ், அதில் பதினஞ்சு பர்சன்ட் சொற்கள் அங்கே இருக்கு அவங்க லாங்குவேஜ்ல.
ம்.
ஸோ இதெல்லாம் ந- சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜோதிமணி நாட்டு மக்களோடு இணைந்து இருக்க வேண்டும், இந்திய இராணுவத்தோடு அஹ், இணைந்திருக்க வேண்டும். நாடு ஒரு சிக்கலில் இருக்கும்பொழுது நாட்டிற்கு சாதகமாக பேச வேண்டும் ஒழிய ஓட்டிற்காக, இஸ்லாமிய ஓ- ஓ- ஓட்டு வங்கிக்காக அவர்கள் அஹ், ஜோதிமணி அவர்கள் பேசக்கூடாது என்று தாழ்மையோடு உங்கள் நேயர்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.